வணக்கம் மொட்டைப்பட்டினர்களே. என்ன வணக்கத்தை எப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? உதயசூரியன் சின்னத்தோட எஸ் திமுக செயற்குழு, அதை பற்றி தான் இப்போ ஒரு வீடியோ நம்ம பேச போகிறது. அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இப்போ கூட ஒரு லைக்கை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஓகே ஓகே வீடியோக்குள்ளே போகலாம். என்ன டிஎம்கே செயற்குழு அதை பற்றி பேச போகிறோம்னு நினைக்கிறீங்களா? கடந்த ஒரு வாரம் முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஜெனரல் பாடி மீட்டிங் நடந்தது. உடனே அதை தொடர்ந்து திமுக செயற்குழு மீட் மீட்டிங் நடக்கும்போது பெருசாக பிரம்மாண்டமாக அதிமுக பண்ண மாதிரி நடக்குமோ ஏன்னு பார்த்தீங்கன்னா மீடியா ஃபுல்லாக வந்து டைனிங் ஹாலெல்லாம் போய் எடுத்திருந்தாங்க. அதிமுக செயற்குழு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா ப்ரெஸ்ஸுமே போட்டாங்க. சாப்பாட்டுக்கு மட்டுமே ஒரு கோடிக்கு மேலே ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது இங்கெல்லாம் பயங்கர பரபரப்பாக தான் பிரம்மாண்டமாக வருமா அப்படின்னு எதிர்பார்ப்புகள் இருந்தது. பட் அப்படி வரல. சாதாரணமாக ஏதோ ஒரு தெருமுனை கூட்டம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் முடிஞ்சது. அதில் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் பேசுனது பெருசாக ஏதாவது இம்பேக்டாக பேசுவார்னு பார்த்தீங்கன்னா சேம் வழக்கமாக அதே அரைச்ச மாவு தான் திருப்பி அரைச்ச மாதிரி பேசியிருக்காரு. இல்லை ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ தமிழ்நாடு வந்து கிட்டத்தட்ட வந்து அமெரிக்கா ரேஞ்சுக்கு போன அளவுக்காக பேசிகிட்டு இருக்காரு. இதில் அதாவது படித்தவங்களுக்கு புரியும், படிக்காதவங்க கூட வந்து நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா வந்து படித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாலேஜபிள், அதாவது தமிழ்நாடு கடன் எவ்வளோ, இந்தியா கடன் எவ்வளோ, அதெல்லாம் தெரிஞ்சுப்பாங்க. படிக்காதவங்க வந்து எப்படின்னா விலைவாசி ஏறிடுச்சா, ஸோ இந்த மாதிரி வச்சு தான் புரிஞ்சுப்பாங்க. வேணா அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டோட கிரெடிட் எவ்வளோ அதெல்லாம் போயிட்டு அவங்களுக்கு பார்க்க தெரியாது. அதுதான் சொல்ல வந்தேன். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டோட சட்டம் ஒழுங்கு இதை வந்து படிக்கிறவங்க படிக்காதவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சுக்க தெரியும். டெய்லி ஒரு கொலை, ஒன்றும் இல்லை ரெண்டு மூணுன்னு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், லிஸ்ட்டு போயிட்டே இருக்குது. அதான் ஒரு டிவியில் வந்து தங்கம் வெள்ளி நிலவரம், மழை நிலவரம் மாதிரி கொலை நிலவரமே போட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து எலண்டோ ரொம்ப கெட்டு போயிருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கோர்ட்டு முன்னாடி வந்து ஒரு கொலை நடக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் நின்று பார்க்குறாங்க அப்படின்றது வந்து எல்லாருமே கோர்ட்டே ஹைகோர்ட்டே இதை சொல்லியிருக்கு. ஏன் தடுக்கல, ஒரே ஒரு எஸ்ஐ மட்டும் தான் போய் தடுத்தார், மீதி எல்லாம் ஏன் யாருமே தடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க அவங்க மனசில் என்ன தெரியுங்களா, அதாவது உண்மையிலே சொல்கிறேன், தமிழ்நாடு போலீஸ் is the வேர்ல்டுலேயே வந்து நம்பர் ஒன் போலீஸ்னா ஸ்காட்லாண்ட் யார்ட் போலீஸ் சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒர்த்தபிள் போலீஸ். நீங்களே பார்த்துருப்பீங்க, அது எல்லாருக்குமே நிறைய நியூஸ்ல நம்ம இது பண்ணியிருப்போம். பட் ஏன் வந்து இப்போ அதை பண்ண மாட்டாங்க அப்படின்னா சிம்பிள். அவங்க வந்து என்னென்னா எப்படி இருந்தாலும் பண்ணிட்டு இருக்கவங்க, அதாவது அந்த அக்யூஸ்டு வந்து எப்படியும் வந்து ஆளுங்கட்சி பிரமுகர் சைடில் தான் வந்திருப்பாங்க. நம்ம பாட்டுன்னு போயிட்டு ஹீரோயிஸ் மாதிரி ரிஸ்க் எடுத்து பிடிச்சி ஆளுங்கட்சி சைட்லேருந்து ஃபோன் வரப்போகுது, அவர் விட்டுருப்பா நம்மால் தான்வாங்க, எதுக்கு நம்ம அவ்வளோ போய் ரிஸ்க் எடுக்கணும் கஷ்டப்படணுமே அப்படின்னு சொல்லி தான் இருந்திருப்பாங்க. சீரியஸாக எனக்கு அப்படி தான் தோணுது வச்சுக்கோங்களேன். ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஏடிஎம்கே பீரியட் வந்ததுன்னா சட்டம் ஒழுங்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சிஎம் இது சாரி மன்னிக்கணும் திமுக நபர்களே சொல்லியிருக்காங்க. இது நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க சரிங்களா.
பட் டிஎம்கே வந்தால் என்ன ஆகும்? போலீஸ் மொத்தத்தையும் அனுப்பிட்டு புது போலீஸாக இருக்கவங்களா? அப்படிலாம் கிடையாது. கைகள் கட்டப்படும். அவங்களுக்கு வந்து சுதந்திரமாக வந்து செயல்பட முடியாத அளவுக்கு இது பண்ணுவாங்க. அதுதான், வேற ஒன்றுமே இல்லை, சரிங்களா? ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லண்டோன்னா என்ன, அந்த கொலை கொள்ளை மற்றும் அந்த போதை வஸ்துகளா கஞ்சா அந்த ஒன்று ஏதோ மெத்தப்பட்டமே அது இது சொல்லிட்டு புது புது பேர்லாம் நியூஸில் பார்க்குறதா இருக்குது இப்போ தான், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட கடன் வந்து ஒம்பது லட்சம் கோடி கிட்ட போயிடுச்சு, சரிங்களா? ஒம்பது லட்சம் கோடி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது அதிமுக அரசு முடியும் போது கடன் வந்து நாலே கால் லட்சம், நாலு புள்ளி பதினஞ்சு லட்சம் கோடி தான். ஸோ இது டபுளை தாண்டி போயிட்டு இருக்குது. இது எங்கே போய் நிற்க போது தெரியல. இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது. சரி, இது வேறு தெரியல, சரிங்களா? இதெல்லாம் எத்தனை பேருக்கு புரிஞ்சுப்பீங்கன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி இந்த ஸ்கூல் பசங்க ஆரம்பித்து அது இது சொல்லிட்டு இந்த லாஸ்ட் வீக் கூட பார்த்தீங்கன்னா அம்பத்தூரில் வந்து சாலையில் போகிற வரவங்களெல்லாம் வந்து கஞ்சா போதையில் ஒரு மூணு இளைஞர்கள் வெட்டுறாங்க. ஐயோ, இதெல்லாம் அதான் சொல்கிறேன், எங்கே போய் முடியுது தெரியல. அந்த மாதிரி பயங்கரமாக ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு இந்த மாதிரியான டெய்லி நியூஸுங்க, சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் டெய்லி நியூஸில் வந்து அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி வந்து பார்க்குறதா இருக்குது. பள்ளி மாணவிகளுக்கு வந்து பாலியல் தொல்லை, இருவர் கைது, ஒருவர் கைது, ஏதாவது ஒரு நியூஸ் இது வராமல் நாளை இல்லைன்ற மாதிரி வந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு சட்டம் ஒழுங்கு மேலே வந்து பயம் இல்லாத போயிடுச்சா, என்ன சுச்சுவேஷனில் நாடு போயிட்டு இருக்கு எதுவுமே தெரியல. ஆனால் இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அவர் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் எல்லாத்துலேயுமே நம்பர் ஒன்று அப்படின்றாரு. ஆனால் இதில் இந்த லிஸ்ட்டில் தான் நம்பர் ஒன்று இருக்குது. அவருக்கு யாருமே சொல்லியானு தெரியல, இல்லை அவருக்கு தெரியாதான்னு தெரியல. என்னை கேட்டால் வந்து திராவிட மாடலா அதான் சொல்கிறாங்களா, திராவிட மாடல் சொல்கிறது வந்து போதை மாடல் சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பாவம் அவரே வந்து போதை பக்கம் போகாதே, போதைக்கு அடிமையாகாது அப்படிலாம் சொல்கிறாரு. டாஸ்மாக்கு வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுதான் ரொம்ப யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. சரி, ஓகே, எனிஹவ் அவங்களும் ஒரு செயற்குழு மீட்டிங் நடத்தாங்க. இதில் வர இரநூறு சீட்டுக்கு மேலே வெற்றி பெற போகிறோம்னு சொல்கிறாங்க. பிரமாதம் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. மக்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நடுநிலை மக்கள் இவங்க தான் வந்து எந்த ஒரு ஆட்சியும் தீர்மானிதான் பல வீடியோக்களில் சொல்லுவேன், சரிங்களா? ஸோ அவங்களாகட்டும், அதாண்டி திமுகவினரே வந்து நிறைய பேர் வந்து திமுக ஆட்சி மேலே ஒரு குறிப்பிட்ட வெறுப்பில் தான் இருக்காங்க. அது திமுக தலைவர்களே வந்து உங்கள் கட்சி தொண்டர்களை மீட் பண்ணிங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. What ever is, இது என்னமோ எல்லாம் மேலே ஒருத்தருக்கும் அவன் பார்த்து பண்ணுற மாதிரி கடவுள் மேலே சொல்ல வேண்டியதுதான் மக்கள். ஸோ பார்த்துப்பாங்க. நன்றி, வணக்கம்.